தேவேந்திரகுல வேளாள அமைப்புகளினுடைய போக்குல ஒரு ரொம்ப முக்கியமான அம்சம் சமீப காலமாக பெரியாரை விமர்சிப்பது, திராவிட இயக்க கருத்தியலை விமர்சிப்பது, அதாவது திராவிட இயக்கங்களை அல்ல, திராவிட கட்சிகளை அல்ல, திராவிட இயக்க கருத்தியலையும் தந்தை பெரியாரையும் விமர்சிக்கிற போக்கு நிறைய சமூகங்கள்ட்ட இருக்கு, இடைநிலை சமூகங்கள்ட்டையும் இருக்கு. குறிப்பாக சமீப காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள், பள்ளர் சமூக மக்கள், நாங்கள் பெரியாரினுடைய கருத்துக்களால் தான், திராவிட இயக்க சிந்தனைகளால் தான் எங்கள் சமூகம் கீழே போனது, இவர்களெல்லாம் சேர்ந்துதான் கன்னடர் தமிழர் பாலிடிக்ஸ் போன்ற பல்வேறு அரசியலை அவங்க முன்வைக்கிறாங்க. புதிய தமிழகம் இதை எப்படி பார்க்குது?
இது வந்து உண்மை தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லாருமே திராவிட கருத்துக்கு எதிரானவர்களாக தான் இருக்க முடியும். அது நீங்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியம் யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர் திராவிட என்ற சொல்லுக்கு எதிராக இருந்தால் தான் இருக்க முடியும். திராவிடங்கிறதுல ஒரு மீனிங்கே கிடையாது. அது ஒரு மொழி சார்ந்த அடையாளம் இல்லை, இனம் சார்ந்த அடையாளமும் கிடையாது. ஆச்சுங்களா? அதை வைத்தல்ல இப்பொழுது நாம் வந்து அரசியல் பண்றது. இங்கே தமிழ் தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டோம், தமிழ் மொழியா வச்சுட்டோம். திராவிடத்துக்கு இங்கே என்ன வேலை இருக்குது? ஸோ திராவிடம் என்ற ஒரு சொல் திணிக்கப்பட்ட சொல். அது என்று that becomes that becomes irrelevant.
இல்ல அதனால என்ன
அது என்ன ஆகுது அப்படின்னா, உண்மையான தமிழ் மக்கள், இந்த மொழி சார்ந்த மக்கள், இந்த மண் சார்ந்த மக்களுடைய மக்களை எழுந்து வரதை தடுக்குது. இதன் மூலமாக பிற மொழியை சேர்ந்தவர்கள் உண்மையான தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களை இரண்டாந்தர குடிமக்களாக மாற்று, தமிழ் மண்ணுக்குள்ள மாற்றுது. திராவிடம்ங்கிறது என்று நுழைஞ்சதோ தமிழர்கள் மூன்றாந்தர குடிமக்களாக அடங்கு அடக்கப்பட்டார்கள்.
சரி, அப்ப வட இந்தியாவில சாதி கொடுமை நடக்குது, அங்க திராவிடம் கிடையாது.
என்ன வந்தது?
திராவிடம் உள்ள வந்ததுனாலதான் சாதிய கொடுமை நடக்குது.
நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழகத்தை போல பிராமணத்தினுடைய ஒட்டுமொத்த ஒடுக்குமுறையும் வேறு எங்கேயும் கிடையாது, இங்கே மட்டும்தான் இருக்கு.
இல்ல இப்ப இந்த திராவிட இயக்க கருத்துக்கள் தானே சமூக நீதி, இடஒதுக்கீடு, மொழி உணர்ச்சி, இந்திய எதிர்ப்பு, இதெல்லாம் திராவிட இயக்க கருத்தில் தானே வந்தது.
என்ன இடஒதுக்கீடு வேணும் வரலாம், ஆனால் இங்கே மனித உரிமைகள் இல்லை.
மனித உரிமைக்கு எதிரானதா திராவிட இயக்க கருத்து?
டெஃபினட்டாக இங்கே மனித உரிமைகளே இல்லை. நீங்க இங்க ரோடு நல்லா இருக்குது, உயர்ந்த கட்டடங்கள் இருக்குது, ஆனால் மனித நியாயம் இங்கே கிடையாது.
பெரியாரை விமர்சிக்கிறது எப்படி பாக்குறீங்க? பெரியாரை விமர்சிப்பது,
பெரியாரை தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஆனால் பெரியார் தான் இங்க உள்ள, அதாவது அவரிடம் ஒரு பார்வை இருக்கு.
பெரியாருக்கே வந்து அவர் தமிழ் தமிழர் இயக்கம் என்று தான் பேர் வைக்கணும் சார், வேறு யாரோ தான் அவரை வந்து திராவிட இயக்கம் வைங்க, இன்னும் உங்களையே ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணார். பெரியார் வந்து அவர் எந்த மொழி பேசக்கூடியவராக இருந்தாலும் கூட அவர் அந்த காலகட்டத்தில் அவருக்கு கிடைத்த அறிவினுடைய அடிப்படையில் முடிந்த அளவுக்கு முற்போக்காக சிந்திச்சிருக்கிறார்.
உங்களுடைய தமிழர் அரசியல்ல மறவர்களும் கள்ளர்களும் இணைந்தது தமிழர் அரசியல் தானே, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்ததுதான்.
அதாவது ஜாதியை விட்டு விட்டு ஜாதியை வைத்து கொண்டு தமிழ் தேசியம் பேச முடியாது.
ம் தமிழர்
ஜாதியை ஒளிந்ததுதான் வந்து பார்க்க முடியும். வர்க்க பிரச்சனையை கூட அப்புறம் பேசலாம். ஜாதியை வைத்துக்கொண்டு தமிழ் தேசியம் பேச முடியாது.
உங்களுடைய தமிழர் அரசியலில் எல்லா சமூக தமிழ் சமூகங்களும் இணையணுங்கிறது தான். மறவர், கள்ளர், பள்ளர்கள் எல்லாருமே இணைந்து அந்த ஒற்றுமையை தான் விரும்புறீங்க.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆமா, அதாவது அதுதான் இருக்க முடியும், அப்படித்தான் இருக்க முடியும்.
நிச்சயமாக. இப்ப புதிய தமிழகத்தினுடைய இப்போதைய
ஆனால் ஜாதியை வைத்துக்கொண்டு நான் பெரிய ஜாதி என்று வைத்துக்கொண்டு தமிழ் தேசியமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல அதான் சமப்ப சமநிலை ஆனதுக்கு அப்புறம்
சமநிலை ஏற்றுக்கொண்டால்தான் வந்து இன்னும் சொல்லப்போனால் பள்ளர்களுடைய தலைமையை பறையருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையோடு யார் வருகிறார்களோ அதைத்தான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா இவங்க தான் தலைமை தாங்குவதற்கு உண்டான தகுதி படைத்தவர்கள் தமிழ் தேசியத்தில்.